Praise the Lord. விடுதலை பயணம் அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தை பதினான்கு. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அமைதியை எங்களுக்கு விட்டு சென்றவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமது அமைதியை எங்களுக்கு அளிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இழந்து போனதை தேடி மீட்க வந்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நோயுற்றோரை தேடி மருத்துவராக வந்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உலகம் தர முடியாத அமைதியை தருகிறவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல ஆயனேமை ஆராதிக்கிறோம். ஆடுகளின் ஆயனேமை ஆராதிக்கிறோம். தம் ஆடுகளை அறிந்திருக்கிறவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தம் சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி அழைப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சொந்த ஆடுகளுக்கு முன்பாக செல்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆடுகளின் குரலை அறிந்தவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வை நிறைவாக பெரும் பொருட்டு வந்தவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஐயா, தேடி தேடி கண்டடைபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்களுக்காக தந்தையிடம் மன்றாடுகிறவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. தீமைகளிலிருந்து எங்களை காப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. தீயோனிடமிருந்து எங்களை காத்தருள்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு நம்மை துதிக்கிறோம் சுவாமி. நன்றியோடு நம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் சுவாமி, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள் என்றவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அமைதியை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே, அப்பா, இந்த இரவு பொழுதில் சுவாமி, அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லையே, சமாதானம் இல்லையே, ஒற்றுமை இல்லையே, அமைதி நிம் இல்லையே, நிம்மதி இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே இந்த இறை வார்த்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, அமைதியை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன்னு சொன்னீங்களப்பா. நான் த தருகிற அந்த அமைதி ஐயா, இந்த உலகம் தர முடியாத அந்த அமைதியை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நம் நன்றி அப்பா. அப்பா குடும்பத்தில் அப்பா ஒருவரை ஒருவர் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை தாங்கப்பா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரே ஆண்டவரே இயேசுராஜா நாங்கள் அப்பா சமாதானமாய் வாழத்தக்க கிருபையினை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கணவன் மனைவியை புரிந்து கொள்ளக்கூடிய அப்பா அந்த தன்மை அப்பா, மனைவி தன் கணவரை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை தரும்படியாய், பிள்ளைகளை பெற்றோர்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஆண்டவரே, பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்கிற தன்மை ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஏசப்பா தோ சகோதர சகோதரிகள் அப்பா பிரிந்து வாழ்கிறப்பா ஆண்டவரே, யாரும் பேச முடியாத நிலைமையில ஆண்டவரே அப்பா கோபத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் கூட நம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஏசப்பா, மன வருத்தத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அமைதியை தரும்படியாய் ஆண்டவரே தன் சகோதர சகோதரனிடத்தில் பேச முடியவில்லை என்று வருத்தத்தோடு கலங்கியிருக்கிற சகோதரிகளை நம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஏசுராஜா, இதோ உன் சகோதரத்தில் ஏதாவது மனத்தாங்கல் இருந்தால் உன் காணிக்கையை வைத்துவிட்டு அவர்களிடத்தில் அப்பா மன ஒன்றிப்பை செய்துவிட்டு மீண்டும் வந்து என் காணிக்கையை செலுத்துன்னு சொன்னீங்களப்பா. அப்படியா ஆண்டவரே, யார் யாரெல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் அப்பா சந்தோஷம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை நம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா சமாதானத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சமாதானத்தை நீர் கொண்டு வந்த தகப்பன் ஆண்டவரே, உங்களுக்கு அமைதி உரித்த தா உரித்தாக்குக என்று சொல்லி ஆண்டவரே இயேசுராஜா அப்பா நீர் உயிர்த்தெழுந்த போது முதலாவது கூறிய அந்த வார்த்தை சீடர்களுக்கு கொடுத்த வார்த்தை ஆண்டவரே, உங்களை அமைதி உரித்தாக்குகன்னு சொன்னீங்களப்பா. அப்படியா ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே சமாதானத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா கீழ்ப்படியாமல் இருக்கிற பிள்ளைகளை கூட நம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தன் பெற்றோர்களை பேச்சை கேட்டு கீழ்ப்படிந்து ஆண்டவரே அப்பா இருக்கிற கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நம்முடைய கரம் இருக்கட்டும் ஐயா, உங்கள் கிருபை இருக்கட்டும்ப்பா. ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்டவரே சமாதானத்தை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே, சந்தோஷத்தை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே, அமைதியை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் நேசித்து ஆண்டவரே சமாதானத்துடன் வாழத்தக்க கிருபையை இந்த நாளில் நாங்கள் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஓ யார் யாரெல்லாம் சமாதானத்துக்காக அப்பா அப்பா ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அந்த குடும்பத்தில் நீங்கள் அமைதியை தரும்படியாய் சந்தோஷத்தை சமாதானத்தை தந்து அவர்களை வழிநடத்தும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை தேட உமக்கு நன்றி செலுத்த நிற்கிற செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.